வந்து இப்போ வந்து அடுத்து இந்த வினாடியே வந்து ஒரு பொண்ணு வந்து வந்து I love you சொல்லுது, நீ என்ன சொல்லுவ?
Same team.
Same to you.
நானும் லவ் பண்றேன் அப்படின்னு.
I love you சொன்னா சேம் டு சொல்லக்கூடாது. I too love you சொல்லு.
I too love you.
இப்போ I love you சொன்னா ஏத்துக்கிறதுக்கு ரெடியா இருக்கு.
ம்.
அப்போ உண்மையிலுமே வந்து கோபாலுக்கு இந்த ஒரு வாரத்துல ஒரு பொண்ணு வந்து I love you சொல்ல போகுது. அப்ப நீ பக்கா ஒன்று ஆள மாறணும்.
வேறு வேறு வெறுப்பேத்த.
நீ ஏன் கண்ணாடி போட்டு ஒரு ஷூ, என்ன சார் ஒரு ஷூ, ஒரு பேண்ட் ஷர்ட்டு, ஷூ, கண்ணாடி போட்டு நீ வேற மாதிரி வந்தீங்கன்னா குட்டிமா கூட சொன்னிச்சுல உன்னைய. குட்டிமா என்ன சொன்னிச்சு? நீ நல்லா ஹேண்ட்ஸமா மாறினா நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னிச்சுல ஒரு பேட்டியில. குட்டிமா குட்டிமா அந்த ஒல்லியா இருக்கும்.
அது எங்க லவ் பண்றேன்னு நீ வேற வெறுப்பேத்த.
இல்லப்பா நான் பேட்டியில பார்த்தப்பா குட்டிமா உன்னை லவ் பண்றேன்னு சொன்னிச்சுல.
இல்லை இல்லை, அது
என்னவா நீ ஹேண்ட்ஸமா இருக்க, நீ நல்லா வந்து பேண்ட் ஷர்ட்லாம் போட்டு பக்காவா வந்தா நான் கண்டிப்பா உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா சொன்னதா சொன்னாங்க. அது ஏதோ ஒரு இதுல பார்த்த மாதிரி இருக்கு.
சொல்லுவாங்க, சொல்றதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ
சொல்லுவாங்க, சொல்றதெல்லாம் யாரும் செய்ய மாட்டாங்க.
இவ்வளவு ஷூட்டிங் போறிய, ஷூட்டிங்ல ஏதாவது லவ் ப்ரப்போஸ் ஆயிருக்கா? ஆ யாராவது சொல்லியிருக்காங்களா?
இல்லை இல்லை,
இல்ல நீ யார் மேலாவது ஆசைப்பட்டிருக்கியா?
நான் எல்லாம் பார்க்குற எல்லார் மேலேயும் தான் ஆசைப்படுவேன்.
பாக்குற எல்லார் மேலேயும் ஆசைப்படுவியா? ஏய் அதுக்கு பேர் காதல் இல்லடா.
அது பேர் காமன் தான். நான் ஒரு
காதல்னா ஒரு ஆள் மேல தானே வரணும்.
அதான் காதலே வரல அப்படிங்கிறதுனால காமன் வந்துருச்சு.
காதலே காதலே வர்ற வரலங்கிறதுனால காமம் வந்து காமம் வந்திருக்கா?
ஆமா.
நீ காதலனா காமுகனா?
இல்ல கோபால், எனக்கு டவுட்டா இருக்கு. இப்போ வந்து ஒரு ஒரு பொண்ணு வந்து கவிதை கோபால் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா நீ கண்டிப்பா மாறுவீல்ல? நல்லா பக்காவா ஒரு ரூம் எடுத்து அந்த பிள்ளைக்கு அந்த பிள்ளை
அவ அவளுக்காண்டி என்ன நான் ரூம் எடுத்துட்டேன். அவளுக்காண்டி அவளை வாழ வைக்க அவளை வாழ வைக்கிறதுக்கான நான் ரூம் எடுத்து தனியாக வீடு எடுத்து எல்லாமே இது பண்ணி பண்ணுவேன்.
இப்போ நீ அவ்வளோ
எனக்குன்னு எனக்கு ஓட தெரியாது.
உனக்கு நீ ஏன் நினைக்க மாட்டேங்கிற?
எனக்கு என்ன, நான் ஒரு ஆம்பளை, எங்க வேணா படுத்துக்கிறேன், எங்க வேணா எழுந்துக்கிறேன்.
உன்னை நம்பி ஒரு பொம்பளையை காப்பாத்தணும்.
ஆமா, அவன் என்னை நம்பி வந்து அவளை காப்பாற்றணும்.
உன்னுடைய எதுகள் என்னமோ இதாக தான் இருக்கு. ஆனா எனக்கு என்னமோ நீ ஷூட்டிங் போகும்போது ஏதோ ஒரு பொண்ணு லவ் ப்ரொபோஸ் பண்ணுச்சுன்னு சொல்லி பசங்க சொல்றாங்க.
சொல்லுவாங்க ப்ரோ, யாரும் செய்ய மாட்டாங்க.
ஆ சரி ஓகே. அப்ப உனக்கு இப்படியே இருந்தாலும் நீ ஆசைப்படுறியா?
இப்படியே இருக்கணும்னு சொல்லுங்க, நம்ம லைஃப் மாறும் அப்படின்ட்டு.
ஆ மாறணும்னா நீ மாறணுமே.
மாறும்.
எப்ப மாற போற?
இன்னொரு இன்னொரு ரெண்டு மாசத்துல
என்னவா மாற போற?
ஆக்டரா.
ஆக்டரா மாதிரி காஸ்டியூம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி இப்ப நான் சொன்ன மாதிரி சைடில் வர போறான் சார் கவிதை கோபால்.
ஆ.
ம்?
அதுதான் அவனுடைய ஐடியாவே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
இல்லை அதனாலதான் அவன் சொல்றான், நீ கண்டிப்பா இந்த ரெண்டு மாசத்துல நீ காதல விட போற.
மூணு மாசம்
காதல் விழ போறேன்னா கிணத்துல விழ போறேன்னு தெரியல.
காதலுங்கிறது கிணறு தான் தெரியுமா உனக்கு?
ம்
கிட்டத்தட்ட கிணத்துல விழுந்த மாதிரி தான். ரொம்ப பேர் காதலிச்சு அப்படிதான் தெரியுறாங்க, கிணத்துல வந்துட்டு எந்திரிக்க முடியாம. அதுல அதுவும் படிக்கட்டு உள்ள கிணறா இருந்தா பரவாயில்ல, படிக்கட்டு
ம்
ஏறி வந்துடலாம்.
ஏறி வந்துடலாம். ஆனா நீ காதல்ல விழு, படிக்கட்டு உள்ள கிணறுல விழு. படிக்கட்டு இல்லாத காதல்ல விழுந்தீங்கன்னா நீ எந்திரிக்க முடியாது. அது மாதிரி பாத்துக்க, உன்னை கரை சேர்க்கணும், கடைசி வரைக்கும் உன் கூட இருக்கணும். அந்த மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்ணணும், புரியுதா? அதுதான் என்னுடைய ஆசை. இப்போ உன்னை ஒரு ஒரு அளவுக்கு வந்து நல்ல ஒரு கியூட்டா கொண்டாந்துருச்சு சார்.
சரி.
நல்ல காஸ்டியூமு. இன்னைக்கு கூட ஒரு
அதெல்லாம் கொண்டு வரல, நீ தான் கொண்டு வந்த.
நான் தானே கொண்டு வந்தேன், நான் இல்லைன்னு சொல்லல.
ஆ
கூல் மாமா உனக்கு என்ன செஞ்சாரு? இந்த ரெண்டு மூணு நாளா கூல் மாமா உனக்கு என்ன செஞ்சாரு?
ட்ரெஸ்ஸு ட்ரெஸ் வாங்கி கொடுத்த, எல்லாம் பார்த்துக்கிட்டேன்.
பார்த்துக்கிட்டேன் என்ன சொல்றேன்? ஏன் இதுக்கு இது என்னால முடிஞ்ச அளவு உனக்கு தெரியும். நான் நான் வசதியா வசதி இல்லையா, வேலை பார்க்கறேன்னா பார்க்கலையாங்கிறது உனக்கு தெரியும். இருந்தாலும் என்னுடைய தகுதிக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன்ல, அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வருவாங்க உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு. கண்டிப்பா உன்னுடைய வாழ்க்கை தரத்தை மாத்துவாங்க. வாழ்க்கை தரம் மாறும்போது நீ மாறுவ. நீ மாறும்போது உனக்கு வாய்ப்புகள் வந்து குமி. அந்த வாய்ப்புகள் வந்து குமியும் போது உனக்கு காதல் வரும். அந்த காதல் மூலியமா உனக்கு ஒரு வாழ்க்கை வரும். கண்டிப்பா நீ வாழ போற ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்க்கை. இப்போ கவிதை கோபால், உனக்கு என்ன வயசு?
இருபத்தஞ்சு.
இருபத்தி அஞ்சு. இருபத்தி ஏழுல உனக்கு வந்து குழந்தையோட இருக்க நீ. இருபத்தி ஏழு வயசுல உனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்கும். இருபத்தி ஏழு வயசுலன்னா உனக்கு பிறக்க போற குழந்தை குழந்தைக்கு வந்து ஒரு ஒரு வயசு தான். உனக்கு வயசு இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழு வயசுல ஆண் குழந்தை இருக்குன்னு சொன்னோன்னு அப்படின்னு நினைச்சிடாத. நீ உடனே எனக்கு குருட்டு கேள்வி கேட்ப. இருபத்தி ஏழு வயசுல நீ கணவன் மனைவியோட இருப்ப, ஒரு குழந்தையோட. புரியுதா உனக்கு?
சரி, ஓகே, நன்றி நன்றி.
இது நடந்தா நன்றி தானே? கண்டிப்பா நடக்கும்.
நடன
அதுக்கு நீ என்ன பண்ணணும்? மாறணும்.
மாறணும்,
ஏற்கனவே கவிதை கோபால் மூணு நாளா வந்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு ஆளா மாறிட்டாப்ல. மீண்டும் மாறணும். புரியுதா உனக்கு?
மாறுவோம் மாறும்.
ஆமா, சரி, ஓகே. உனக்காக உதவி செஞ்ச அனைத்து நண்பர்களுக்கு நன்றி.
நன்றி.
இந்த வீடியோ பார்க்குற யாராவது கவிதை கோபாலுக்கு உதவி செய்யறதா இருந்தால் கவிதை கோபால் நம்பரை வந்து நான் சொல்றேன், அவருக்கு பண்ணுங்க. அவருக்கு ரூம் எடுத்து கொடுத்து அவர் ஒரு அற்புதமான ஒரு மனுஷனை மாற்றணும். நான் யாருக்கையும் கவிதை கோபாலுக்காக பிச்சையெல்லாம் கேட்கல, ஒரு வாழ்வாதாரத்துக்கு ஒரு சப்போர்ட். புரியுதா உனக்கு? இப்போ எனக்கு எனக்கெல்லாம் வந்து அண்ணன் தம்பி கிடையாது, புரியுதா? இப்போ நான் தனி மனுஷன் தான். இப்போ நீனு உனக்கு வந்து அண்ணன் தம்பி இருக்காங்க, அண்ணன் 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 தம்பி இருக்காங்களா?
இருக்காங்க.
இருக்காங்கல்ல. இந்த அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா? அப்போ உன் நண்பர்கள் தானே உனக்கு சப்போர்ட் பண்ண,
ஆமாம்,
நண்பர்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஓகே பாரு, கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. கூடிய சீக்கிரம் இந்த கவிதை கோபாலுக்கு ஒரு காதல் வரும். அந்த காதல் வரும்போது நீ வந்து வேற லெவல்ல இருப்ப.
காதுல வருதா பெருமாள் வருதா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏன்டா அப்படிலாம் அபசகுணமா சொல்றான் சார் அவன்? ஏன் அப்படி அபசகுணமா சொல்ற?
அவசரமா நான் எங்க சொன்னேன்?
சத்தமா சொல்லணும் நல்லத.
அவசகுணமா நான் எங்க சொன்னேன்? நான் உண்மையத்தனை சொன்னேன்.
இப்ப சொன்னீங்க உனக்கு காதல் வருது, உனக்கு காதல் வருது, வருமா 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 வராதா அவன் காதல்?
ஆ வந்தா ஓகே தான். ஆ வரும். மனுஷனா பிறந்த எல்லாத்துக்கும் வருங்க, எல்லாத்துக்கும் வருங்க.
மனசுல பிறந்தா எல்லாத்துக்கும் காதல் வரும்ல, அப்ப ஏன் உனக்கு வரக்கூடாது?
அதான்
கண்டிப்பா கவிதை கோபாலுக்கு ஒரு காதல் வரும். ஓகே?
ம்.
ஓகே. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோ போடும்போது நீ வந்து வேற ட்ரெஸ்ஸோட அந்த பழைய ட்ரெஸ் அயன் கடையில் போட்டியா?
ம்.
எப்போ தருவாங்க?
நாளைக்கு கொடுத்துருங்க.
நாளைக்கு கொடுத்துருவாங்களா? நாளைக்கு மாப்பிள்ளை மாதிரி வர்றேன்.
நாளைக்கு இங்கே வருவேன். நாளைக்கு நான் ஷூட்டிங் போயிருவேன்.
எப்போ வருவா அடுத்து?
நாளை கழிச்சு காலையில் வருவேன்.
நாளை கழிச்சு காலையில் மாப்பிள்ளமா வர்றேன். நல்லா பேரன் போட்டு ஃபுல்லாக ஏற்றி பட்டை அடித்து கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு வர்றேன். வடபழனி முருகன் கோயிலில் ஒரு சாமியை கும்பிட்றேன். கும்பிட்டு ஒரு வீடியோ போடுறோம்.
சரி.
புரியுதா உனக்கு? அந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக ஏதாவது பொண்ணு ஒன்று உனக்கு லவ் ப்ரொபோஸ் பண்ணுது. கண்டிப்பாக இது நடக்குதா இல்லையா பாரு. ஓகேயா? ஓகே, நன்றி.
ஓகே தான்.
சரி, ஓகே.
ஓகே, நன்றி.
உனக்கு ஆம்பளை புள்ள பிறந்தா என்ன பேர் வைப்ப? ஆண் குழந்தை பிறக்குது, என்ன பேர் வைப்ப?
கோபால்னு வைப்பேன்.
ஏய் கோபால், ஓம் பேர்ரா?
என் பேர் கவிதை கோபால், அவனுக்கு கோபால்னு வைப்பேன்.
உன் பேரு கவிதை கோபால். உனக்கு பிற பிறக்க போற பிள்ளைக்கு கவிதை கோ வெறும் கோபால்னு வைப்பியா? நீ பிறக்கும் போதே உனக்கு கவிதைன்னு பேர் வச்சாங்களா?
பிறக்கும் போது வைக்கல, பிறந்த பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு கவிதை கோபால்னு வச்சு.
ஆ, கவிதை, உன் பேர் கோபால், கவிதை கோபாலா நீ மாறிட்ட, உண்மைதானே? ஆ? கவிதை கோபால்ங்கிறது கவிதைங்கிறது நீ வச்சு வச்சுட்டு பேர் தானே? அப்போ உன் பிள்ளைக்கும் கவி கவிதையும் பேர் இருப்பியா, கோபால் பேர் இருப்பியா?
ஆமாம், நான் ஆமாம்.
சூப்பருங்க சார். ஆ, இது மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்கல்ல. தான் பேரே தான் பிள்ளைக்கு வைக்கணும்னு சொல்லி நினைக்கிற ஒரே ஆள் நீ தான் கவிதை கோபால். ஓகே, சூப்பர்யா. நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, நன்றி.
சரி, ஓகே.